அத்த வெற்றிக்கும் அடித்தளம் எல்லா கவலைகளை நீக்குவதற்கும் அடித்தளம் அமர்புடல் கத்தோ ஒரு ஏழையின் குடிசையில் நடந்து சென்றார்கள் அறிந்ததுதான் கேளுங்கள் புதுப்பிப்போம் அங்கே ஒரு தாயும் மகளும் பேசிக் கொள்கிறார்கள் தாய் சொன்னார்கள் மகளே காலை விடிய போகிறது பாலில் தண்ணீரை கள தாயே அமீரு தடை செய்திருக்கிறார் தாய் சொன்னார்கள் மகளே அமீருன் மும்மினின் ஒருவர் எம்மோட இருக்கிறார் வை பார்க்கற ஆரவர் கலந்து விடு பாலிலே தண்ணீரை யா உম্মே யா உম্মே இன் كان அமீருல் முஃமினீன் உமர் லா அமீரில் வரப் அமீருல் முஃமினீன் யரானஹ் இன் தா அமீருல் முஃமினீன் உமர் எம்மை பார்க்கவில்லை என்று அந்த அமீரு முக்மீனுடைய ரொம்ப எம்மை குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண் அவர் காலையில் அழைக்கிறார் என் மகனே வாசிவே அந்த வீட்டிற்கு சென்று அந்த பெண்ணை திருமணம் முடி பக்குவாவை சுமந்த பெண் அவர்களுடைய வம்சாவளியில் வந்தவர் தான் அப்துல் அசீஸ் ரஹிம் அகுல்லா தக்குவா இணைந்தால் சிறந்த சந்ததிகளை அல்லாஹ் உருவாக்குவான் அல்லாஹ் எங்களுடைய தன் தலைமுறை எப்படி ஆக்கட்டும் தக்குவா பிரச்சனைகளுக்கு வழி வெளியே வரக்கூடிய வாசனை திறந்து வைக்கும் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவனை சந்தித்தார் இளையரை சந்தித்தார் ஒரு ஆட்டை எனக்கு கொடு ஓனாய் தின்று விட்டதென்று உன்னுடைய எஜமான இடத்திலே சொல்லி சொல்லிவிடு அந்த சிறுவர் கேட்டார் இப்படி ஆட்டை ஓனாய் தின்று விட்டதென்று நெஜமான இடத்திலே சொல்லுவேன் அப்ரூலில்லா என் பெப்ப என்ன சொல்லுவேன் இப்படுமா அழுதார் அழுது

ஆட்டை கொடுத்து உன் எஜமானிடத்தில் காணாமல் போய்விட்டது என்று சொல்லிவிடு அவர் சொன்னார் முடியாது கபூருடைய வேதனையை பயப்படுகிறேன் முடியாது கபூருடைய நெருக்கத்தை பயப்படுகிறேன் எவ்வளவு யாம் வேண்டும் கொடுக்கிறோம் கொடு எஜமானிடத்தில் சென்று அப்படி சொல் சொன்னார் வானமும் பூமியும் உண்டால் உண்டால் சேர்ந்தாலும் சரி பார்த்திருக்கலாம் நீங்கள் அதை வானமும் பூமியும் உண்டால் சேர்ந்தாலும் முடியாது கொடுக்க முடியாது سعودی پریسا کئی உள்ளத்திலே வையுங்கள் அல்ல உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் திறந்து வைப்பான் எல்லா கஷ்டங்களுக்கும் நிவாரணத்தை ஏற்படுத்துவான் பயப்படாமல் நீங்கள் பாவங்களில் மூழ்கி கவலைக்கு பிரச்சனைகளுக்கு வழியை தேடினால் நீங்கள் பெற்றுக் கொள்ள முடியாது உலகமே ஒன்று சேர்ந்தாலும் இல்லாமல் அந்த வழியை உங்களால் அடைய முடியாது அல்லாஹ் உங்களை பார்க்கிறார்